ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Loud Oli Channel. நான் சுகுமார். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ வரக்கூடிய மொபைல்ஸில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஸ்பீக்கரில் சவுண்டு வந்து அவ்வளோ ஹையாக இருக்கிறது கிடையாது. ஸோ நம்ம சாங்ஸ் இல்லை மூவிஸ் பார்க்குறோம் அப்படின்னும் போது நம்ம சவுண்டை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன சவுண்ட் Amplifier தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஸோ இது மூலிமா பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக உங்களோடது 100% இருக்குது அப்படின்னா அப்படியே டபுள் the time 200% சவுண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ எந்த அளவுக்கு இது இருக்குது பெர்ஃபார்மன்ஸ், இது எப்படி மேக் பண்ணுறது அப்படின்ற வீடியோவை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஆல்ரெடி mobile வாங்கியிருப்பீங்க, அந்த மொபைலுக்கான பாக்ஸ் வீட்டில் வேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துகிட்டு மேலே இருக்கக்கூடியதை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே பாட்டம் இருக்கும். ஸோ அந்த பாட்டமை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க போதும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இப்போ ரொம்பவே முக்கியமானது மார்க் பண்ணக்கூடிய விஷயம்தான். ஸோ ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், எல்லாமே வந்து எம்எம்மில் தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கார்னர்லேருந்து இந்த இடம் வரைக்கும் 25 mm இருக்குது, கீழே பாட்டம் வரைக்கும் 30 mm. ஜஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்குங்க. இதுக்கப்புறம் கீழே பாட்டமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைன் வரையணும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 75 mmக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு கீழே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மேலே வந்து 17 mmக்கு பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் 35க்கு ஒரு லைன் போட்டுட்டு மேலேருந்து கீழே வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இந்த ஃப்ரண்ட்டை வந்து நீங்கள் மார்க் பண்ணிடலாம். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே வரப்போகுது. ஸோ இதே போல் பேக் சைடும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு சைடுமே மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே போல் வீடியோவை ஃபாலோ பண்ணி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த இடம் கட் பண்ணணும், எந்தெந்த இடம் தேவையில்லாத இடமோ அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
இதுக்கப்புறம் பேக் சைடு இருக்கக்கூடிய அந்த ஷீட்டில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பிளேஸில் லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, அது பெண்ட் பண்ணுறதுக்காக தான். கட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து அதை அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம பாக்ஸை வந்து ரெண்டாக கட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் இன்னொன்று கட் பண்ணது இருக்கும். ஸோ அதை எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக அக்யூரேட்டாக தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை, ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ சைடில் இருக்கக்கூடிய இந்த அட்டை எல்லாத்தையுமே கிழிச்சு எடுத்துகிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த ஷீட்டை மட்டும் எடுத்துகிட்டு அந்த ஷீட்டில் வந்துட்டு இப்போ எப்படி நான் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நான் ஜென்ரலாக தான் மார்க் பண்ணுறேன், அக்யூரேட்டாக நான் பண்ணலை. அந்த இதுக்கு நேராக வந்துட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த இடத்த வந்து நம்ம ஃபோல்டு பண்ணணும். ஸோ இப்போ நம்ம எப்படி வீடியோவில் பண்ணுறனோ அதே போல் நீங்களும் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ ரொம்பவே முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா mobile வைக்கிறதுக்கான அந்த ஹோல் வந்து இது பண்ணணும். ஸோ உங்களோட mobile சைஸ் என்ன அப்படின்றத கரெக்டாக வச்சு வச்சு நீங்கள் வந்துட்டு அக்யூரேட்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக உள்ளே வெளியில் போயிட்டு வர மாதிரி ஈஸியாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம டேப் வச்சுட்டு எல்லாத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணணும், ஓப்பனாக இருக்கிறதெல்லாம். ஸோ ரெண்டு இடம் மட்டும் ஓப்பனாக இருந்தால் போதும். அந்த mobile வைக்கிறதுக்கான பிளேஸ் அண்ட் ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த சவுண்ட் அவுட்புட் வரதுக்கான பிளேஸ் மட்டும் ஓப்பனில் இருந்தால் போதும். ஸோ டோட்டலாக எல்லாமே இப்போ வந்து நம்ம டேப் வந்து ப்ளேஸ் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரி அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப சிம்பிள். உங்கள்கிட்ட ஒயிட் ஷீட் வீட்டில் இருக்கிற ஷீட்டை வச்சுட்டு டோட்டலாக ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வந்துட்டு பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ஒயிட் கலரில் லுக் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இதே போல் மேக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் சாங் கேட்குறத சூப்பராக வந்துட்டு நார்மல் சவுண்டை விட 2 மடங்கு அதிகமான சவுண்டில் நீங்கள் கேட்க முடியும். ஸோ இந்த சாங் எப்படி இருக்குன்னு நான் கேட்டு பார்த்த அந்த டெஸ்டிங் வீடியோ வந்துட்டு நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் இன்ஸ்டாகிராமில் நம்மளை ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காம கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிடுங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்டிங் வீடியோவும் இருக்கும். ஸோ நம்ம வந்து யூடியூப்பில் போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வரும், எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால தான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வீடியோவும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். இதே போல் do it your செல்ஃபில் உங்களுக்கு வேறு என்னெல்லாம் செஞ்சு காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதே போல் நம்ம மேக் பண்ணி எப்படி இருக்குன்னு டெஸ்ட்டும் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே போல் நீங்கள் இன்னும் டெக் நியூஸஸ் மற்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் Loud Oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.